கடந்த காலத்திலே வாழ்ந்த பரிசுத்தவான்களிடத்தில் பரிசுத்தாவியானவர் வருவார், அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய வேலையை செய்வார், போயிடுவார். ஆனால் புதிய ஏற்பாட்டு சபைக்குள்ளே வந்திருக்கிற இறை மக்கள் மேல் பரிசுத்தாவியானவர் வருகிறார் என்று சொன்னால் அது என்றென்றைக்கும் அவர்கள் சாகு வரைக்கும் செத்த பிறகு கூட இருக்கும்படியாக நிலைத்திருக்கிற பரிசுத்தாவியானவர். இந்த உலகம் நமக்கு ஆறுதலை தராது, உறவுகள் ஆறுதலை தரமாட்டார்கள், நண்பர்கள் ஆறுதலை தரமாட்டார்கள். நாம் யாரெல்லாம் நம்பி இருக்கிறோமோ அவர்கள் மூலமாய் வருகிறது நமக்கு ஆறுதலாய் இருக்காது. நிறைந்த ஆறுதல் உன் மேல இருக்கிற அபிஷேகம், நிறைந்த ஆறுதல் உன் கையில் இருக்கிற பைபிள். உங்களை அவர் அவருடைய ஸ்தானத்தில் இந்த பூமியில வச்சிருக்கிறதுனால அவர் சாத்தானுக்கு முன்னாடி தலை குனிகிற மாதிரி இருக்கணும். ஜெப வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கினாரு, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கினாங்க, லோன் போட்டிருக்காங்க, கிடைக்கிற தசம பாகத்தை வட்டி கட்டிட்டு இருக்காங்க. இதுல எல்லாம் என்ன சந்தோஷப்படுவார்? உன் உன் மேலே இருக்கிற பரிசுத்தாவியானவர் சொல்லுங்க. அவன் சந்தோஷப்படுவான் பிசாசு. ஆமா, நீ தெருக்கோடியில் இருந்தாலும் பல கோடிகளுக்கு அதிபதி நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் கூட இருந்தா போது. அவர் தான் உன்னுடைய பங்கு, அவர் தான் உன்னுடைய சுதந்திர சொத்து, அவர் தான் ப்ராப்பர்ட்டி. அவர் இருந்தா போதுமையா? இயேசு போதுமே போதுமேன்னு கையடிச்சு பாட்டு பண்ணா போதாது, பாட்டு புத்தகத்தில் இருந்தா போதாது, நான் என்னை மாதிரி பிரசங்கம் பண்ணா போதாது. இயேசு போதும்னு உன் ஆவி, உன் ஆத்துமா, சரீரம் மனதார சொல்லணுயா. இறுதி எவனோ ஒருத்தி, எவனோ ஒருவன் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டான்னா தூசிக்காத, தூற்றாத, பரிதபித்து ஜெபம் பண்ணணும். அவர் உயிர் தெழுந்த பின்பும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாரியா. அதே ஜெப அபிஷேகம் நமக்கு வேண்டும். அந்த அபிஷேகத்தினால திருச்சபையை கர்த்தர் நிரப்பணும். இப்படி இயேசு கிறிஸ்துவின் இருந்து எடுக்கப்பட வேண்டிய அந்த கிறிஸ்துவின் சாயலை பெற்றுக் கொண்டால் நிச்சயமாக இந்திய தேசத்தில் ரிவைவல் இறங்கி வரும். எல்லாருக்குள்ளேயும் ஒருமனம் வரும், ஒற்றுமை வரும். எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது கூடியிருந்த இடம் அசையும். இந்திய தேசத்தில் ரிவைவல் வரும். அந்த ஏமாந்துடாத. இருபத்தி நாலாவது வருஷம் முடிவு வர ஒருவேளை நீ ஏமாந்து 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 ஏமாற்றப்பட்ட நிர்கதியான நிர்பந்தமான ஒரு மனுஷனாய் மனுஷியா இருந்திருக்கலாம். இந்த புதிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுல எடுத்து வைக்கிற ஸ்டெப் அனைத்தும் கர்த்தருடைய சித்தத்தின்படியாகத்தான் இருக்க வேண்டும். ஆவியானவர் நடத்துகிற பாதையாகத்தான் இருக்க வேண்டும். பரலோகம் கவனிக்கிற பாதையாகத்தான் இருக்க வேண்டும். கன்ஃபார்மோடு நிச்சயத்தோடு இந்த பூமியிலே உன்னுடைய ஒவ்வொரு அடிகளும் எடுத்து வைக்கப்பட வேண்டும். சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிற தீய சக்தியுடைய கண்கள் புலம்பாக வேண்டும். அவன் அதிர்ந்து ஓடணும்.
சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழ் மிதிச்சு போடு, மிதிக்க வைப்பாரு. எந்த சத்ருவின் ஆவியாக இருந்தாலும், எந்த பில்லி சூனியமாக இருந்தாலும், எந்த மாந்திரிக சக்தியாக இருந்தாலும், கர்த்தர் சீக்கிரமாய் இந்த புதிய வருஷத்தை காணும்படி செய்த கர்த்தர் ஒரு காலின் கீழ் மிதிவிடும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார்.